எப்போ சந்தேகப்படாதீங்க, கேள்வி கேட்காதீங்க. நன்றி சொல்லி, ஓகே கர்த்தர் இருக்கிறார், என் கூட இருக்கிறார், ஆண்டவர் நடத்துவார், இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நடத்துவார். நன்றி சொல்லும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய மனசு கர்த்தருடைய செய்கைகளை பார்க்க ஆரம்பிக்குது. நன்றி சொல்லும்போது கூட இருக்கிற கர்த்தரை பார்க்குறீங்க, புலம்பும் போது எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்குறீங்க. உங்கள் மைண்டுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க, அவரை நோக்கி பார்த்து நன்றி சொல்லி, இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் இருக்கிறார், இதுவரை நடத்தினவர் இதையும் இதிலும் கடந்து போகும்படி செய்வார். எப்பொழுதுமே நன்றி சொல்லுங்கள். ஸோ இந்த 3 விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாவற்றுக்காக நன்றி சொல்லுங்கள். அவருடைய செயல்களை தியானித்து பாருங்கள், அவருடைய செய்கைகளை நினச்சி பாருங்கள், நன்றி சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், உங்களுடைய மைண்டு ப்ரிப்பேர் ஆயிரும், உங்களுடைய இருதயம் ஆயத்தமாகும். கர்த்தர் செய்ய போகிறத, கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத சுதந்திரிக்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தமாயிருவீங்க. நான் சொல்கிறேன், ஆண்டவர் புதிய காரியங்களை, பெரிய பெரிய அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் நமக்காக கர்த்தர் புதிய வருஷத்தில் செய்வார். நிறைய குட்னஸ் ஆஃப் காட், கர்த்தருடைய நன்மையை நிறைய ருசித்து பார்த்துருக்குறோம். Don't forget to thank God. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்கிறார். உங்கள் மனசுக்கு கொண்டு வந்து நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் புதிய காரியங்களை உங்கள் மனதிலிருந்து தான் துவங்குவார். உங்கள் மனதிலிருந்து தான் துவங்குவார். As you thank God, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கிற இடத்துல ஆண்டவர் ஃப்ரீயாக நமக்கு ஊழியம் செய்கிறார். கவலைப்படும் போதும் பயப்படும் போதும் புலம்பும் போதும் தேவனுடைய செய்கையை நம்மளே தடுத்து நிறுத்துற மாதிரி. சந்தோஷமாக இருக்கும்போது you are preparing your atmosphere for God's work. கர்த்தர் உங்கள் சூழ்நிலையில் கிரியை செய்ய நீங்கள் உங்கள் மனதையும் உங்கள் சூழலையும் ஆயத்தப்படுத்தி கொடுக்குறீங்க. ஸோ சந்தோஷமாக இருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. Have constant communion. உங்கள் மனதில் அந்த ஒரு ஃபெலோஷிப், அந்த ஒரு ஐக்கியம், தேவனோடு உரையாடல், அது இடைவிடாமல் நடக்கட்டும். என்ன நடந்தாலும் நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. Thanksgiving have the power to change your situation. Thank பண்ணுவோம், அது உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக மாறட்டும். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நியூ சீசன், நியூ டோர்ஸ் நிச்சயமாக கர்த்தர் ஓப்பன் பண்ணுவார். எல்லா விதங்கள்லையும் கர்த்தருடைய கரத்தை பார்க்க முடிஞ்சது. அற்புதமாக கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார், ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறார், அதிசயமாக தேவைகளை சந்திச்சிருக்கிறார். உங்களுடைய பர்சனல் லைஃப்பில், உங்கள் பாடியில், உங்களுடைய ஃபினான்ஸில், உங்களுடைய ஃபேமிலியில், உங்களுடைய ஒர்க் பிளேஸில், உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில், உங்களுடைய இமோஷனல் லைஃப்பில் நிறைய விஷயங்களை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நிச்சயமாக இப்பொழுது இருந்ததை பார்க்கலும் நிச்சயமாக நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம போயிருப்போம். நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக நீங்கள் எல்லா பகுதியிலும் நெக்ஸ்ட் லெவலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. என்னுடைய ஆவியில் நான் பார்க்குறது என்னென்னா, லவ் ஆஃப் காடோட கனெக்டடாக இருக்கிற எல்லாருடைய லைஃப்லேயும் நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்தை நான் பார்க்குறேன். ஒரு வேகத்தை அடுத்த நிலைக்கு நகர்கிறதை நான் பார்க்கிறேன். எல்லா பகுதியிலும் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நகர்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள்.